Sabarimala Ayyappa பக்தர்களுக்கு மிக மகிழ்ச்சியான செய்தி. கடினமான மலைப்பாதையை கடந்து ஐயப்பனை தரிசிக்க வரும் பக்தர்களுக்காக அன்னதான மெனுவில் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு ஒரு பிரம்மாண்ட மாற்றத்தை அறிவித்துள்ளது. இனி புலாவ், சாம்பார் சாதத்திற்கு பதில் முழுமையான கேரளாவின் பாரம்பரிய சத்யா விருந்து. இதுவரை சபரிமலை அன்னதானத்தில் வழங்கப்பட்டு வந்த வழக்கமான புலாவ் மற்றும் சாம்பார் பக்தர்களுக்கு பொருத்தமானதாக இல்லை என்று வாரியம் கருதியது. இதனையடுத்து இனிமேல் வாழை இலையில் பரிமாறப்படும் கேரளாவின் கலாச்சார அடையாளமான பாரம்பரிய சத்யா வழங்கப்பட உள்ளது. ஆம், மலையாளத்தில் சத்யா என்றால் விருந்து என்று பொருள். இது வெறும் உணவு மட்டுமல்ல, அது கேரளாவின் கலாச்சார அடையாளம். இந்த பிரம்மாண்ட விருந்தில் இரண்டு டஜனுக்கும் அதிகமான உணவு வகைகள் இடம்பெறும். தலைவாழை இலையில் பரிமாறப்படும் இந்த கேரள சத்யாவில் நெய், பருப்பு, சாம்பார், ரசம், புளிசேரி போன்ற பாரம்பரிய குழம்புகளுடன் அவியல், தோரன், ஓலன், காளான் போன்ற காய்கறி பொரியல் வகைகளும் அடங்கும். மேலும் நேந்திரம் சிப்ஸ், சர்க்கரை வரட்டி, அப்பளம், இஞ்சி புளி ஆகியவை தவறாமல் இடம்பெறும். இந்த அத்தனை உணவு வகைகளையும் சுவைத்து இறுதியாக தித்திக்கும் பாயாசத்துடன் இந்த விருந்து நிறைவடையும். திருவிதாங்கூர் தேவசம் போர்டின் இந்த முடிவானது சபரிமலைக்கு வரும் பல்லாயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியை தரும் என்பதில் சந்தேகமில்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுவிட்ட நிலையில் இன்றோ அல்லது நாளை முதலோ இந்த புதிய கேரள சத்யா விருந்து நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடுமையான பயணத்தை முடித்து வரும் ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த சத்யா மாற்றம் ஒரு வரப்பிரசாதமே. பக்தர்களின் தேவையை உணர்ந்து தேவசம் போர்டு எடுத்துள்ள இந்த முடிவால் அன்னதானம் இனி ஒரு பூரண விருந்தாக அமையும்.